மாணிக்க பூவே மரகத கலசம் மின்னுவதென்ன என்ன மங்கை முகம் மனதில் வந்ததோ, மங்கை மனதில் வந்ததோ. Ton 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 ton. மாணிக்க பூவே மரகத கலசம் மின்னுவதென்ன. யாரு யாரு போன் போடுங்க? நல்ல பாட்டு பாடும்போது தான் போன் வரும். ஹலோ, யாரு? நான் மொட்டை பேசுகிறேன். நீங்க?
மொட்டாச்சி நானா? கீதா மாமே. யாச்சி, இந்த தாத்தா செய்ய வேலைய பாருங்க.
மகேஷா என்ன செஞ்சுட்டு கிடக்காரு? என் வீட்டுல போய் கிடக்காரல? என் பியாரி எடுப்பா என்ன மட்டும் பாடா படிச்சாரா? எங்க கிடக்காரல? என் ஆச்சி எல்லாம் எங்க இருக்காரு?
யாச்சி, இந்த தாத்தா குடிச்சிட்டு மரத்துக்கு முட்டை கீழே கிடக்காராச்சி.
குடிச்சிட்டு கிடக்காரா? நானும் எவன் வீட்லயும் போய் இருந்து சண்டையை போட்டு அடி வாங்கிட்டு கிடக்காருன்னு நினைச்சேன். சரி, கடந்தா கிடக்கட்டு, புதுசா இது.
இல்ல ஆச்சி, அவர் கிடக்க விதமே தலைகீழ இருக்குது. யாச்சி, தாத்தா மரத்துக்கு மேல தலைகீழ தொங்கிட்டு இருக்காவ. பீடி குடிச்சிட்டு கம்பையும் சுத்தி விளையாடிட்டு இருக்காரு.
எல, யாரு என் பொண்டாட்டியா? எடி மொட்டை, உன் புருஷன் சாகசம் செய்ய பார்க்க வாட்டி அவளை கூப்பிடல. தாத்தா கீழே இறங்கி வரோம். உமக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை? தண்ணி அடிச்செல்லாம் வீட்டுல போய் படுத்தலாம் இருக்காம மரத்துல எல்லாம் ஏறி தொங்கிட்டு கிடக்காரு. இறங்குங்க தாத்தா, உளுந்துறாதியோ.
அட சவத்து மூஞ்சி பயல, அவர் தானே கடந்து கத்திட்டு கிடக்காரு. வந்தனை ஒத்த யாத்தி ஏந்து கொன்னு சின்ன சொல்ல விட்டேன். சொட்ட பவுல ஒரு வீட்டுல அடைச்சு போட்டாலும் கடக்க மாட்டேக்காரு. எவன்கிட்ட இருந்து அடிச்சு வாச்சி போய் குடிச்சிட்டு வராரே மனுஷனா. லை, கீழே வந்து மண்டை உடச்சு போட்டுறாம எனக்கு பார்க்க அளவுக்கு சக்தி கிடையாது. முதல்ல பணம் கிடையாது. பெத்ததையும் பெற்று அவனும் அங்கன போய் கிடக்கான் பொண்டாட்டியா பிடிச்சிக்கிட்டு. இவனை கூட யாரு நிக்கா?
கூட இந்த ராசமலை மாமா இருக்காங்கல்ல, அந்த மாமாக்கு ஃப்ரெண்ட் ஒரு மாமா உண்டுல்ல, அண்ணாமலை மாமா, அவிய மட்டும் நிக்காவ. வேற யாரும் இங்கனக்குள்ள வரல ஆச்சி. தாத்தாவை மேல இருந்து கீழே தூக்கவும் முடியாது. கீழே விழுந்து மண்டை உடைச்சு விட்டுறாம நீங்க வாங்க ஆச்சி கொஞ்சம்.
இந்த சவத்து இவர் மேல போய் கிடப்பாரு. நான் ஒவ்வொரு இடமா ஒரு தேடி தேடி அலையணுமா? இல்ல கடந்தா கடத்திட்டு போறாரு. புடிச்சு கீழே இழுத்து மண்டை உடச்ச பரவாயில்ல, இழுத்துட்டு வாழ அங்கே வீட்டுக்கிட்ட மட்டும் கொண்டு போட்டுருங்களா. இவருக்காண்டி நாங்க ஒரு நடக்க கிடையாதுல. நானே குறுக்கு தட்டி இங்கே வந்து கிடக்கேன்.
சரி ஆச்சி, நீங்க வைங்க, நான் இப்ப வாரேன். தாத்தாவை நானும் அந்த மாமா புடிச்சு கூட்டு வரோம்.
மூஞ்சிய உயிரெல்லாம் எடுக்கார பாலாபன மனுஷன். கெட்டுன காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் இவரால நான் படாத பாடுபட்டுட்டு கிடக்கேன். போனை வச்சுட்டு எப்படியாவது இவனை இழுத்து கொண்டு வந்து போடுமாக்கா.
எம்மா, உனக்கு எதுக்குமா இந்த வயசுக்கு பிறகு இந்த ஆசையெல்லாம்? உனக்கு புரியாதுமா, நான் எத்தனை தடவை சொல்லி தந்திருக்கேன். ஏட்டி ஏட்டி, புரியும் டி. நாள அப்புறம் எனக்கு அந்த போன்ல கூட பார்க்க தெரிய மாட்டேங்குது டி. புரியும், நீ சொல்லித்தா. Rabbit was walking on the road. இப்போ இதுல ராபிட்னா தமிழ்ல என்னது? ராபிட்னா இது, ராபிட்னா எலி, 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 எலி. எம்மா, ராபிட்னா முயலுமா? ஆமா ஆமா ஆமா, முயலுட்டி முயல்ட்டி. மவுசி மவுசி.
மவுசி மவுசி, அதுதானே முயலி, எலி எலி. சப்பா, ஆமாம்மா, மவுசி இல்ல, அது மவுஸ். மவுசி, மவுஸ், மவுசி. ரொம்ப நல்லது. மவுஸ், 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 எலி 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 எலி. ஆமா, அப்ப அந்த இது முயல், முயல், முயலுக்கு என்ன சொன்ன? அது ராபோத்து, ராபோத்தா? நான் தான் சொல்லுதம்லம்மா, உனக்கு 2 நிமிஷத்துக்கு மேல மண்டையில ஏறவே மாட்டேங்குது. அம்மா, ராபோத்து. ஏம்மா, அது ராபிட்டுமா. ஏ பியாதி இருப்பாள, உன்னை படிக்க வச்சது நாட்டி, எனக்கு மண்டையில ஏற மாட்டேங்கியா. வயசாகி போயிட்டு மறந்து போவு. இது ராபோட், ராபோட்டு. சத்த இதை போட்டுக்கிட்டு. சரி, ஒரே ஒருக்க சொல்றேன், ஒரே ஒருக்க. இது அம்மா இங்கிலீஷ் பேசினா உனக்கு தானே பெருமையா இருக்கும் நாலு இடத்துல. எனக்கு என்னம்மா பெருமையா இருக்கும்? நான் இங்கிலீஷ் பேசினா தான் எனக்கு பெருமையா இருக்கும். நீ இங்கிலீஷ் பேசி நான் என்னம்மா செய்ய போறேன்? ஏம்மா, அது ரோபோத்தும் இல்ல, ராபோத்தும் இல்ல, அதுக்கு பேரு ராபிட்டுமா. ராபிட், ராபிட், மவுஸ், ராபிட். மவுஸ்னா எலி, ராபிட்னா முயல். எலி, முயல். போதுமா? கரெக்டா சொல்லிட்டேனா? அடுத்து சொல்லித்தா. ஏம்மா, இன்னைக்கு இது போதுமா, நாளைக்கு மீதி படிப்போமா? ஏட்டி, இந்த மவுசியையும் ராபிட்டையும் சொல்லி தரதுக்காட்டி இவ்வளவு நேரம் நீங்களும் உட்காத்தி வச்சிருக்குது. ஏட்டி, இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு சொல்லித்தாட்டி, எனக்கு கதையெல்லாம் வேண்டாம். சரி, ஒரு நாளைக்கு ஒரே ஒரு டைலாக் சொல்லி தரேன், அதை மட்டும் படிச்சுக்கோ. அப்படி சொல்லு. என்ன dialogue? What is your name? ஏடி, உன் பேர் என்ன? இது எனக்கு தெரியும் மட்டி, கொஞ்சம் வருஷ காலமா இந்த இளவ தானே சொல்லி தரேன், வேற ஏதாவது சொல்லு. What is your நேம்னா, my name is P Bhadrakali. இது எனக்கு தெரியும். வேற இது தெரியுமா? சரி. Where is your husband doing? Where is your husband doing? இது சொல்லு. Where is your, அடுத்து, அடுத்து. ஏடி, ஒத்தத்தையா சொல்லி தட்டி எனக்கு எங்கிட்டி மண்டையில இளவு ஏறும்? ஏம்மா, where is your, where is யுவர்னா எங்க உன்னோட ஹஸ்பண்ட் டூயிங். ஹஸ்பண்ட்னா யாரு? அப்பா தான் ஹஸ்பண்ட். இல்ல இல்ல இல்ல, எனக்கு அப்பா. உனக்கு இப்ப நீ ஒருத்தங்கிட்ட கேட்கேன்னா ஹஸ்பண்ட்னா அதுக்கு அர்த்தம் என்னது? மாப்பிள்ளைன்னு அர்த்தம். மாப்பிள்ளை, டூயிங்னா வேலை பார்க்குது, சரியா? What is, sorry, என்னதுமா? Where is your husband doing? உன் மாப்பிள்ளை எங்க வேலை பார்க்காரு? புரிஞ்சுவா? புரிய மாதிரி தான் இருக்கு. நீ பெருசு பெருசா சொல்லி தரட்டி, ஒத்தொத்த வார்த்தையா சொல்லி தர மாட்டேங்க இளவு எனக்கு. சரி, புரியுது. நான் இந்த மனப்பாடம் பண்ணிட்டு, மனப்பாடம் பண்ணிட்டு பொளந்து தள்ளிடும். சரி, சீக்கிரம்.
ஏல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, உன் பொண்டாட்டி அங்கே கடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நீ புள்ள குட்டியெல்லாம் கூட்டிக்கிட்டு இங்க வந்து நீ கடக்கணும். உங்க அப்பனை வச்சுக்கிட்டு எனக்கு சோறு போட கிடையாது. நீ அனுப்பு அந்த 1000 வாவா வச்சுக்கிட்டு நான் அவருக்கு எனக்கு கழியாது. ஒண்ணு நீ குடும்பத்தை கூட்டிக்கிட்டு இங்க வார, இல்லைன்னா உங்க அப்பனை கூட்டிக்கிட்டு நீ போற.
ஏம்மா, எனக்கு வேலை எல்லாம் ஊர்ல எல்லாமா இருக்கு. நான் எப்படிம்மா அங்க இருந்து இங்க வர முடியும்?
எப்பா,
என்ன வந்துட்டார்ல உங்க கொப்பை, மரியாதைக்கு நீ அவரை கூட்டிட்டு போயிரு. போனவே மேல இவருக்கு ஒரு நாள் காட்டு கட்டிட்டு வரேன். கடக்கதை பாருங்க, வாயில இருக்க பீடியை வச்சுக்கிட்டு பியாதியில் எடுப்பா. போனவே நீ கொஞ்சம்.
யாச்சி என்ன அக்க ஒரு காட்டுதாம நினைக்கிறீ? மேல இருந்து இறங்கவே இல்ல ஆச்சி. கையை காலை பிடிச்சு இழுத்து கீழே கொண்டு வந்திருக்கு.
இங்க இருங்க பாட்டி, இப்படி எல்லாம் இருந்தா தாக்கு பிடிக்காது. கீழே தொங்கிக்கிட்டு கிடக்காரு, தலை கீழே காலு மேலன்னு இருக்குது. இப்படி இருந்தா எப்படி?
சொன்னா கேட்காதா எம்மா? இந்த வயசு இவரைய ஜீவனெல்லாம் எடுக்காரு. எடுவட்ட பையனோ இருக்க விடுதானுவலா கூட்டிக்கிட்டுலாம் பரவாயில்ல. போன வாரம் நீ அவரை எங்களா கூட்டிட்டு போன? உன்னை கண்ணு காணுட்டு நான் இருந்திருக்கேன்.
ஏடி அவன் இல்லடி அது. என்ன பாட்டி என்னைய சொல்லிட்டியா? நான் கூட்டிட்டு போல.
இங்க இரு அண்ணாமலை, காதுகிட்ட இருக்க ரெண்டு போதனையும் புடுங்கி எடுத்துருவேன். எல்லாம் போன வாரம் நீ அவரை கூட்டிட்டு போய் ஒயின் ஷாப்புக்கு கூட்டிட்டு ஊற்றி குடிச்சிட்டு வந்திருக்கேன். எனக்கு ஆளுவ கண்ணு பட்டு சொல்லிச்சு. அன்னைக்கே வீட்டுல போய் பொண்டாட்டிக்கு நாளைக்கு கிளி கொடுக்கலாம்னு நினைச்சேன். கண்ணு தப்பி போய் இன்னைக்கு தான் மாட்டியிருக்கேன்.
என்ன பாட்டி நீங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம் வந்தா என்ன பிடிச்சி ஆச்சிட்டியா? என்னங்க தாத்தாவை பிடிங்க, நான் போறேன். ஏ தாத்தா, உமக்கு வாங்கி தந்ததுக்கு நீர் மாட்டி கொடுத்து வச்சிருக்கீரா? கப்பும் கையுமா வாரம் இருக்கும் உமக்கு.
மாமா நீங்க போங்க மாமா, இருங்க தாத்தா கொஞ்சம் இதுல.
மெதுவால மெதுவால.
மெதுவா மெதுவா தூர தூர போடல அவரை.
சரி யாச்சி பாத்துக்கிடுங்க, நான் போறேன்.
சரிம்மாக்கா, ரொம்ப தேங்கிசுமாக்கா. நீ இல்லைன்னா ஆச்சி தான் அங்கே விட்டு வந்திருக்கணும். அவன் வந்து ஒரு எனக்கு இழுத்துட்டு வரவா வழியும் நல்ல வேலைக்கு கூட்டிட்டு வந்தா. சரி பார்த்து போயிட்டு வா.
என்ன தாத்தா?
நொன்ன தாத்தா. ஏலா இவரை யாரு கூட்டிட்டு போனா?
தாத்தா சுப்பிரமணியன் கூட்டுக்காரனோட அங்க ஓடிட்டு போச்சு. நான் கண்டது தாத்தி. சுப்பிரமணியன் கூட்டுக்காரனும் தாத்தாவும் அங்க நின்னுட்டு அந்த ஒயின் ஷாப் முன்னாடி நின்னுட்டு இருந்தது நான் கண்டு.
சுப்பிரமணிக்க கூட்டுக்கார யாரு? சுப்பிரமணி கூட கூட போகக்கூடிய எவன்? எடுவட்ட பயில வரட்டு சொரு பக்கத்துல பொண்டாட்டி பரட்டு சொல்லி அவங்களுக்கு குடுக்க அறுப்புல அவளை கலக்கி விடுவாடுவா.
ஏடி தலையெல்லாம் சுத்திட்டு வருதுட்டி மொட்டை, ஒரு மாதிரி மண்டையில கறக்கு வெட்டி.
தாத்தாக்கு குடி கொஞ்சம் ஓவர் ஆயிட்டு. இந்த குடி குடிச்சு இந்த மண்டையில என்னென்ன இருக்கும்? தாத்தா குறைச்சிட்டு குடியும்.
ஐயோ மொட்டை, எனக்கு ஒரு மாதிரி கறக்கிட்டு வருவிட்டி. ஐயோ உன் தலையில பூவும் உன் நெத்தியில பொட்டும் இருக்கணும்னு தானே நான் ஆசைப்படுவேன்.
ஆசைப்படுறதுக்கு ஒரு அளவு வேண்டாமா? என் மொட்டையில கொண்டு நான் எங்க போய் பூவை வைப்பேன்? நீர் கடற்கரை கடக்க முடியாது. உயிரை வாங்க நீர் பேசாம அவர்கிட்ட போயிடலாம். நான் நிம்மதியா இருப்பேன். குடிக்க கஞ்சில ஒரு ஊறுகாய் தொட்டினாலும் நான் நிம்மதியா இருப்பேன்.
எடி நான் கொஞ்சம் அப்படியே தூங்குதே எடி.
தூங்கி தொலையும். தூங்க தானே செய்யாது, தூங்கும். ஒரேடியா தூங்க மாதிரிலாம் நடிக்கிற படுத்து உறங்கும். இந்த வேதி எடுப்பான நான் எப்படி சரி பண்ணி தொலைவேன்? குடிக்க நாலு வாய் கஞ்சி ஒரு கூட கடந்து மல்லோல பட்டு அல்லோல பட்டுல உள்ள போகும் தொண்டை தண்ணி உள்ள. கடவுளே, பேசாம இவரை ஏதாவது ஒண்ணு செஞ்சிடணுமே. என்ன செய்யலாம்? இவருக்கு நல்ல பாடம் சொல்லி கொடுக்கணும். சும்மா வந்தாரு குடிக்காரு படுக்காரு எந்திக்காரு போறாருன்னா அது நல்லாவா இருக்குது? இந்த படுத்த மேனிக்க பாடம் கட்டி படுக்க வச்சிட வேண்டியதான். சிக்கு தெளிஞ்சு எழுக்கும் போது இவருக்கு அப்பதான் இவர் திருந்துவாரு.
வேற போன் வருது பாருமா உனக்கு. ஆமா ஆமா, கொஞ்சம் இரு. ஹலோ, யாரு?
ஏடி நாதாமுட்டி ஆச்சி. என் பியாதியில பவால எங்கட்டி இருக்க அந்த மனுஷனை போட்டு வாடா படிச்சுக்காரட்டி.
எம்மா வீட்ல தான் இருக்கேன். ஏன் சண்டை போடுதாரோ? அடிச்சு கிடிச்சு போட்டாரா?
அடிப்பாரு கிழிப்பாரு. இல்லட்டி ஏடி குடிச்சுக்கிட்டு மரத்துல தலைகீழ தொங்கிட்டு கிடந்திருக்காரா முட்டி. ஏடி இந்த வயசு பிறகு தேவையாட்டி நீ எங்க இருக்க? ஆச்சி ஒரு இது யோசிச்சு வச்சிருக்கேன். நீ வந்து வீட்டுக்கிட்ட வா, சீக்கிரம் வாட்டி.
என்னத்தை யோசிச்சு வச்சிருக்கிறிய? யாச்சி விதண்டா வாதமா என்னத்தையும் செஞ்சு தாத்தா ஒரேடி அனுப்பிடாதியோ. ஏம்மா நீ படிக்கலையா? ஏம்மா
ஏட்டி அவரை அனுப்புகிறது தான் இப்ப வேலையே. ஏட்டி நீ வா, ஆச்சி பாட விடலாம் கெட்டு ரெடியா வச்சுக்கிடுத. இவரை இன்னைக்கு போட்டு தள்ளி மேல அனுப்புதோம். அனுப்புனதுக்கு அப்புறம் அவரை திருந்துவாரு.
மேல அனுப்ப போறீல, என்னதாச்சி சொல்லுதியே? எனக்கு புரிய மாட்டேங்குது. யாச்சி கொன்னுட்டேலா? யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். கோவத்துல கல்லுல போட்டு மண்டையை உடைச்சிட்டேலா? ஏதாவது செஞ்சு வச்சுட்டேலாச்சி? நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். யாருக்கும் தெரியாம எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருவோம். எம்மா இங்கிலீஷ் படிக்க என்ன புடிச்சு இருத்தி வச்சுக்கிட்டு நீ எங்க போற? எடி இருட்டி தாத்தா மொட்டாச்சி, நம்ம தாத்தா ஏதோ ஆயிட்டு போல. நீ இரு, போன பேசிட்டு வந்து ரெண்டாவது பேசி எனக்கு இரு. யாச்சி என்ன சொல்லுது நீங்க? நீங்க போன வைங்க, நான் இப்ப அங்க வாரேன். எம்மா வெளிய போறேன்னு சொன்ன என்ன புடிச்சு இருத்தி வச்சுக்கிட்டு நீ இப்ப வெளிய போறியா? ஏம்மா
பத்ரகாளி வந்துட்டு இருக்கா. அவ வரதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் சரி பண்ணி விட்ட வேண்டியதான். அதை எடுத்துக்கட்டணும் எடுத்துக்கட்டணும். மற்றவர் முழிக்க முன்னாடி இன்னைக்கு சோடிய இருக்கணும்.